காதல் படத்தில் வரும்ல இந்த வில்லன் ரோலு அமெரிக்கன் மாப்பிள்ளை இதெல்லாம் ஓகேவா அப்படின்னு கேட்கும் போது இல்லை நான் நடித்த ஹீரோ தான் அஸ்வத் அவங்க வந்து சொன்ன வார்த்தைய காப்பாத்துறது அவரே கால் பண்ணாரா அது ஒரு விஷயம் அடுத்த விஷயம் உனக்கு ஒரு நல்ல படம் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு பண்ணார் மூணாவது விஷயம் உண்மையாக சொன்னார் ஹண்ட்ரட் டேஸ் படம் ஓடும்ண்டா நான் அந்த மாதிரி ஒரு படம் பண்றேன்னு இது வந்து என்னோட மூணாவது ஹண்ட்ரட் டே ஃபங்க்ஷன் சோ கோமாலி லவ் டுடே எடுத்தது ரெண்டு படம் நடிச்சது ரெண்டு படம் ஆனா கோடிக்கணக்கான மக்களுடைய மனசுல ஒரு சூப்பரான இடம் வந்து இப்போ டிராகனா நிக்கிறாரு லவ் டுடே கொடுத்தவருக்கு டுடே மக்கள் கொடுக்குற லவ் எக்கச்சக்கமா இருக்கு யூ few words please கிட்டத்தட்ட ஆஃப் ட்ராகனோட ஜேர்னி மாதிரி ஃபீல் ஆகுது இன்னைக்கு கூட இப்போ அஸ்வத் வந்து காலில் சொல்லியிருந்தார் இதுதான் கிட்டத்தட்ட லாஸ்ட்டு ஃபங்க்ஷன் இதுமாதிரி அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன் அதெல்லாம் இருக்கும் ஆனால் எங்களோட ஜேர்னியாக கிட்டத்தட்ட இது ஒரு எண்டு இந்த டைமில் வந்து இப்போ இந்த வீடியோலாம் பார்க்கும் போது ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு அப்போ இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கே அப்படின்னு யோசித்து பார்த்தா ஒரு நாள் வந்து படம் பண்ணலாமா அப்படின்னு அவர் கால் பண்ணிருந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் ஒரு இந்த ஓமை கடவுளே வந்து போது நாங்கள்லாம் ஒன்றா டிஸ்கஸ் பண்ணிகிட்ருப்போம் அப்போ வந்து ஒரு கேரக்டருக்கு பண்ணுறியாடா அப்படின்னு கேட்டார் இல்லை நான் நடித்தா ஹீரோ தான் அப்படின்னு சொன்னேன் இந்த கா காதல் படத்தில் வரோம்ல இந்த வில்லன் ரோலு அமெரிக்கன் மாப்பிள்ளை இதெல்லாம் ஓகேவா அப்படின்னு கேட்கும்போது இல்லை நான் நடித்தா ஹீரோ தான் அந்த மாதிரி ஒரு கூட்ட நம்பிக்கையில் அப்போ நடித்தா ஹீரோ தான் அப்படின்னு சொன்னேன் என்னன்னா அப்போ வந்து கோமாலியும் வரல எதுவுமே வரல என்ன ஆனால் அவர் எதுவும் நம்பினார் பண்ணுவான் போல அப்படின்ற மாதிரி ஒன்று இருந்துச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு கோமாளி நடந்துச்சு அதுக்கப்புறம் லவ் டுடே எடுத்து முடிச்சுட்டு காமிச்சேன் காமிச்சபோது அவருக்கு பிடிச்சிருந்துச்சு அப்போ நான் சொன்னேன் ரிலீஸ் ஆகல இன்னும் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கேட்டேன் வந்து எனக்கு ஒரு படம் நீங்கள் டைரக்ட் பண்ணுவீங்களா சரி கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் நியாயம்லாம் இருக்குது எனக்கும் தெரியும் அவர் வந்து ஓ ஓமை கடவுளே வந்து சூப்பர் ஹிட்டு அப்போது அவரோட அடுத்த படமும் ஒரு பெரிய பட்ஜெட்லேயோ நல்ல சம்பளம் இந்த இதெல்லாம் ஆசை இருக்கும்னு ஒரு ஃப்ரெண்டாக நானும் வந்து அதுதான் ஆசைப்படுறேன் அவருக்கு ஒரு பெரிய பட்ஜெட் படம் அதெல்லாம் கிடைக்கணும்னு ஸோ நானே சொல்லிட்டேன் ப்ரோ ஒரு மார்க்கெட்டெலாம் நான் பெருசு பண்ணிட்டு உங்களுக்கு சம்பளம் தர அளவுக்கு ஒரு இதெல்லாம் வந்துடுச்சுன்னா நீங்கள் எனக்கு பண்ணுவீங்களா அப்படின்றது தான் கொஸ்டினாக இருந்துச்சு அப்போ சொன்னார் நீ மார்க்கெட் பெருசு பண்ணிட்டு வாடா நான் பண்ணுறேன் அப்படின்னாரு அப்புறம் நான் என்ன நினச்சேன் ஒரு கொஞ்சம் வருஷத்தில் கொஞ்சம் படத்தில் இது நடக்கும் அப்போ அஸ்வத்தோட நம்ம ஒரு படம் பண்ணுவோன்னு ஒரே படத்தில் நடக்க வச்சது நீங்க தான் முடிச்ச உடனே அதுக்கேற்ற ஒரு மார்க்கெட் வந்து உண்டாச்சு அப்போ எனக்கு சொன்ன மாதிரி அவரே கால் பண்ணிட்டாரு கால் பண்ணி என்னடா படம் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டார் இதுலேருந்து வந்து ஒரு இந்த ட்ராகன் நடக்கிறதுக்கு வந்து ஒரு இந்த இதுலேருந்து ஒரு மூணு ரீசன் இருக்குது ஒன்று அஸ்வத் அவங்க வந்து சொன்ன வார்த்தையை காப்பாத்துறது அந்த மாதிரி அவர் வந்து சொன்ன வார்த்தையை காப்பாற்றினார் என்னென்னா இது வரைக்கும் அது மட்டும் இல்லை எனக்கு வந்து நான் மார்க்கெட் பெருசு பண்ணிட்டு வட பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவரே கால் பண்ணாரா அது ஒரு விஷயம் அடுத்த விஷயம் உனக்கு ஒரு நல்ல படம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாரு பண்ணாரு மூணாவது விஷயம் உண்மையாக சொன்னாரு ஹண்ட்ரட் டேஸ் படம் ஓடும்ண்டா நான் அந்த மாதிரி ஒரு படம் பண்றேன்னு ஸோ சொன்ன வார்த்தைய காப்பாற்ற தேங்க்ஸ் ஸோ அதனால தான் இந்த முத ரீசன் இந்த படம் டிராகன் நடந்ததுக்கு ரீசன் இன்னொரு ரெண்டாவது ரீசன் வந்து அன்னைக்கு ஒரு வெச்சில்ல ஒரு குருட்டு நம்பிக்கை நட்ச ஹீரோ தான் அப்படின்னு அதுக்கு ஒரு லாஜிக்கே இல்லை நினச்சி பார்த்தா இப்போ எப்படி அப்படின்னு நினச்சி தெரியல அது ஏதோ நடந்துருச்சு மூணாவது வந்து நீங்கள் கொடுத்த அந்த வெற்றி லவ்டோடேட் வெற்றி அந்த வெற்றினால மட்டுமே இந்த படம் சீக்கிரமாக நடந்துச்சு அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து ஏஜிஎஸ் ஆமாம் சி எங்களுக்கு இது வந்து எங்களோட ரெண்டாவது ஹண்ட்ரட் டே ஃபங்க்ஷன் அப்போ இதுலேருந்து எங்கள் ஜேர்னி எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும் எங்களுக்கு எங்களுக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படின்றது இப்போ நாங்கள் ஃபீல் பண்ணுறத தாண்டி உங்களுக்குமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க ஏன்னா நான் வந்து இந்த லவ் டுடே பண்ணும் போது இன்னொரு படமும் பண்ணுறோம் அப்படின்னு தான் பேசினோம் அந்த ஸோ லவ் டுடே முடித்த பிறகே வந்து என்ன படம் பண்ணலாம் ஏன்னா வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆஃப் லவ் டுடே வந்து ஒரு மேஜிக் அப்படின்னு வந்து பிராண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ இதை திருப்பி ஒன்று பண்ணணுமே என்ன பண்ணலாம் இது வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும் அப்படின்றது ரொம்பவே யோசிச்சுட்டே இருப்பேன் ஸோ இன்னொரு படம் டைரக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணலாமா இதெல்லாம் வந்து போயிட்டே இருக்கும் போது தான் ஏற்கனவே ஏஜிஎஸும் அஸ்வத் புரோவும் வந்து பேசியிருந்தாங்க ஒரு படம் பண்றது அவங்களும் பேசியிருந்தாங்க ஸோ இது கரெக்டாக வந்து ஒரு மாதிரி அமையும்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி தான் எனக்கு ட்ராகன் அமைஞ்சது ஸோ இந்த ஏஜிஎஸோட இருக்கிற இந்த ஜேர்னி எனக்கு வந்து இன்னும் போயிட்டே இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நம்புகிறேன் தேங்க்யூ அகோரம் சார் கணேஷ் சார் சுரேஷ் சார் அர்ச்சனா மேம் ஐஸ்வர்யா மேம் வெங்கட் மாணிக்கம் சார் ஸோ இட்ஸ் அ ஸ்வீட் ஜேர்னி எங்களுக்கு இன்னும் தொடர்ந்து பண்ணிட்டே தான் இருக்க போகிறோம் அதை தாண்டி இது வந்து என்னோட மூணாவது ஹண்ட்ரட் டே ஃபங்க்ஷன் ஸோ கோமாலி லவ் டுடே அதுக்கப்புறம் ட்ராகன் இந்த ஆனால் இந்த படம் டிராகன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த படத்தோட வெற்றி ஏன் அப்படின்னா இப்போ கோமாளி ஹிட் ஆகும்போது வந்து ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சு எப்பவுமே அந்த ரெண்டாவது படம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு டேரக்டராக இல்லைனா ஃபஸ்ட்டு படம் லக்கு மாதிரி ஆகிடும் ஏதோ ஒரு படம் ஓடிடுச்சு அப்படின்ற மாதிரி ஆகிடும் ஸோ அதனால் ரெண்டாவது படம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினச்சேன் ஆனால் அந்த ரெண்டாவது படமும் எனக்கு ஃபஸ்ட்டு படம் மாதிரி ஆயிடுச்சு லவ் டுடேனா அதுலேயும் வந்து நடி தடவை நடித்ததுனால அது ஃபஸ்ட்டு படம் மாதிரி ஆயிடுச்சு ஸோ அதுக்கப்புறம் அந்த படம் ஓடிச்சு வெற்றி ஸோ அப்போது டேரக்டராக ரெண்டு படம் ஓடிச்சு ஓகே நான் டேரக்ட் பண்ணுவேன் ஆனால் இப்போ ஆக்டராக திரும்ப ஒரு படம் தான் ஹிட்டு ஏதோ ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சு இல்லை ஒன் டைம் ஒன் அந்த மாதிரி ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து இப்போ ரெண்டாவது படம் திருப்பி ஆக்டராக ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு இன்னொன்று என்னென்னா சரி நானே டைரக்ட் பண்ணி இவரே டைரக்ட் பண்ணி இவரே எடுத்துட்டாரு அது பாசிபிள் இன்னொருத்தங்க டேரெக்ஷனில் எப்படி நடிப்பாங்க ஒரு ஆக்டராக தானே இன்னொருத்தர் டேரக்டரில் ஃபுல்லாக நடிக்கணும் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ல ஸோ இதெல்லாம் சேர்ந்து டிராகன்ல வந்து உழுது உடைய எக்ஸ்பெக்டேஷனும் டிராகன்ல வந்து உழுது ஸோ அந்த இந்த படம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாகவே இருந்துச்சு இதோட வெற்றி இந்த ரெண்டாவது படமாக எனக்கு ஹிட் ஆனதுக்கு அதுக்கப்புறம் இப்போது ரெண்டு படம் டைரக்டராக ரெண்டு படம் ஆக்டராக எனக்கு ஹிட் ஆனதுக்கு இப்போது முக்கியமான ரீசன் வந்து இப்போது அஸ்வத் ஏஜிஎஸ் அண்ட் அதெல்லாம் தாண்டி ஆடியன்ஸ் நீங்கள் தான் ஆமாம் ஏன் அப்படின்னா இந்த இடம் இப்போது ரொம்ப பெரிய இடம் நீங்கள் கொடுத்தது படமே எனக்கு வந்து நீங்க கூட்டிட்டு போய் நிக்க வச்ச உயரமோ இடமோ வந்து ரொம்ப பெருசு அதை தாண்டி திருப்பி வந்து டிராகன்ல வந்து நீங்க கொடுத்திருக்கிற இந்த இடம் வந்து ரொம்ப பெருசு இதுக்கு நான் வந்து என்னைக்குமே வந்து உங்களுக்கு நன்றி கடனோடு தான் இருப்பேன் என்ன சொல்றது அது ஒரு ஃபீலிங் எனக்கு வந்து எக்ஸாக்டாக அதை சொல்லத் தெரில ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் எனக்கு கொடுத்துருக்க இடம் ரொம்ப பெருசு இன்னைக்குமே நன்றியோடு இருப்பேன் தேங்க்யூ அவ்வளோதான் சொல்லணும்னு இருந்தேன் ஸோ வந்திருக்க எல்லாருக்குமே நன்றி ப்ரெஸ் அண்ட் மீடியா தேங்க்யூ ஆக்சுவலாக நான் வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் எல்லாருக்கும் தேங்க்ஸ் சொல்லலான்னு ஆனால் இந்த அவார்ட் ஃபங்க்ஷனே வந்து கிட்டத்தட்ட எல்லாரும் பேரும் போனதுனால சொல்ல வேணான்னு நினச்சேன் ஆனால் வந்து ஏதோ எனக்கு தனியாக சொல்லிடலு தோணுச்சு ஒரே நிமிஷத்தில் அப்படியே ட்ரெயின் மாதிரி ஓடிடுறேன் ப்ரொடியூசர் எல்லாம் முடிச்சிட்டேன் மியூசிக் டைரக்டர் லியோன் ஜேம்ஸ் டிஓபி பூமி திரும்ப அடுத்த படம் பண்ணுறோம் லியோன் ஜேம்ஸ் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் வாட் அண்ட் ஆல்பம் இருக்கீங்க ஆ தேங்க்யூ எடிட்டர் பிரதீப் ராகவ் எங்களுக்கு இது மூணாவது ஹண்ட்ரட் நாங்கள் தொடர்ந்து மூணு படம் ஒர்க் பண்ணிட்டோம் ஸோ ஆப் டேரக்டர் செல்வகுமார் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் வெங்கட் மாணிக்கம் சார் காஸ்டியூம் டிசைனர் பிரவீன் ராஜா தினேஷ் சவுண்ட் டிசைன் சச்சின் ஹரி சவுண்ட் மிக்சிங் ராஜா கிருஷ்ணன் சார் போஸ்டர் டிசைன் கபிலன் ஃபோட்டோகிராஃபர் கபிலன் ஸ்டில்ஸ் ஆகாஷ் டிஐ சுரேஷ் ரவி மேங்கோ போஸ்ட் லிரிக்ஸ் விக்னேஷ்வன் கோசேஷா அப்பெல்லோ விக்னேஷ்வன் ப்ரோ வரல அப்புறமா நான் அவங்களை வந்து பார்த்துக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ கோசேஷா தேங்க்யூ அப்பெல்லோ மாட்டிக்கிட்டாரு நிறைய கிட்ஸ் எல்லாம் பாடிக்கிட்டே இருக்காங்க நான் பார்க்கும் போதெல்லாம் ू एंड सिंगर्स टी आर सर अनि युवन शंकराजा सर सि्री राम प्रदीप कुमार सज्जना पी आर निकिल मुर्गन सर विफे एक्स डी नोट लारवें अंबानी अस्टेंट डरेक्टर् रमेश विखि बालाजी अजय विचू गौत प्रभु चाणक्यन मेकअप आटिस्ट पवित्रा हेर स्टैलिस्ट देव एम एर पर्सनल असिस्टेंट அப்புறம் என்னோடய ஆளுநாள் ரமேஷ் டான்ஸ் மாஸ்டர் சாண்டி மாஸ்டர் விருந்தா மாஸ்டர் அசார் மாஸ்டர் ஜேடி மாஸ்டர் அனுஷா உங்களுக்குலாம் ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் நீங்கள் தான் என்னோடய எஃபர்ட் அதிகமாக போடணும் ஸ்டண்ட் மாஸ்டர் திலீப் மாஸ்டர் விக்கி மாஸ்டர் இதில் என்ன ஒரு பெரிய சீக்வென்ஸாக இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டண்ட்லாம் பண்ணப்படும் ஸோ தேங்க்யூ ஸோ மச் லிரிக் வீடியோ வெங்கி ராஜ்குமார் வெங்கி ஹாப்பி மேரீட் லைஃப்டா प्रोडक्शन मैनेजर्स राजू सर शक्ति सर कुमार सर प्रमोशन टीम प्रेम संतोष शेख एजीएस मार्केटिंग टीम शिवा पूर्णी चिन्ना सुरेश मनोज राधिका शिवानी थिंक म्यूजिक संतोष महेश मनी अब नेटफ्लिक्स पार्टनर्स तौर इनो पड़ते सपोर्ट पड़ा यू सो मच अभिषेक सुदर्शन एंड सैटेलाइट पार्टनर स्टार विजय सीएफओ रंगराजन सर डिस्ट्रीब्यूशन हेड माली सर मेन डिस्ट्रिब्यूटर्स मैत्रि मूवी मेकर्स पूर्वी पिक्चर्स डटर कृष्णा लिरीसिस्ट रामज्योग शास्त्री डिंग आसु हिंदी डल्टर संजय अदकटका डिस्ट्रिब्यूटर्स ओम इंटरनाष्नल केरलास्ट्रिब्यूटर्स एस पिक्चर्स ओवर्सी फॉम्स फिल्म सिंगपूर मलेशिया श्रीलंका आस्ट्रेलिया युनाटेड इंडिया എക്സ്പോർട്ടർ നോർത്ത് ഇന്ത്യ സേലം മൂവി ട്രേഡർസ് കോയമ്പത്തൂർ ഏരിയ കന്ദസാമി ആർട് സെൻറ്റർ ടീ താമര എൻ്റെ സാറ്റലൈറ്റ് പാർട്ന ജിയോ സ്റ്റാർ ടി വി ഗ്രൂപ് അപ്പം കാസ്റ്റ് മിഷൻ സർ കെ എസ് രവികുമാർ ജിവി എം സർ അനുപമ ക जॉर्ज मरियम सर इंदुमती मैम विजय सिद्धू, सरो, बॉन् अपोलो रवि जो मणि रमेश लक्ष्मण रोहित भुवनेश्वरी वर्षणी श्रदा अरुण तंग प्रकाश गणेश हरी कैम्यो मैम इवाना गोपिका अन्वेषी जेन वेंकट माणिकं सर अश्वथ मुत् तांक्यू फारे अूनियर आ College, uh, thank you. Uh, college Z stuntmen, dancers, electricians, drivers, lightmen, carpenters, costumers, food department, ssn college, vat college, overseas distributors, um, theater owners, reviewers, present media, meme creators, video editors, family, friends, fans. <laughs> thank you so much. i love you. Love you. Love you all. Thank you so much.